முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்ட நாளிலிருந்து தனது திட்டங்களால் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை உறுதிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களும் அந்த திட்டத்தை பின்பற்றும் வகையில் முன்னுதாரணமாய் திகழும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழியில் செயல்படும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. சென்னை தலைமைச் செயலக நாமக்கல் கவிஞர் மாளிகையில் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தின் 97வது வாரிய கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு வாரியத்தின் முன்னேற்ற பணிகள், துறை சார்ந்த புதிய திட்டங்கள், சிறு துறைமுகங்களின் மேம்பாடு, நவீன தொழில்நுட்ப வசதிகள், கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்றவை குறித்தும் மாநில மக்களுக்கு பயன்படும் வகையில் திட்டங்கள் விரைவில் நடைமுறைக்கு வரும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை செயலாளர் செல்வராஜ், பொதுப்பணித்துறை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, துறை அலுவலர்கள் மற்றும் துறைமுக அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மத்திய மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் கழக பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை அதிக தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நிர்வாகிகள், பணிக்குழு பொறுப்பாளர்கள் அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் எனவும், எவ்வித கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அனைத்தையும் மறந்து அந்தந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகளில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்த பொது தேர்தலில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பகுதியில நீங்க சிறப்பாக பணியாற்ற வேண்டும். எனக்கு கிடைத்திருக்கிற கொடுத்திருக்கிற தகவல் அடிப்படையில் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஓமலூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு 18 பகுதியாக நாம் பிரிந்திருக்கிறோம். 18 பகுதியாக பிரிந்திருக்கிறோம். ஒரு பகுதிக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளரோடு 5லிருந்து 6 பேர் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் செல்வாக்குள்ளவர்களை போட்டிருக்கிறோம். இதுல ஆக ஒரு ஒருங்கிணைப்பாளர் போடப்பட்டிருக்கிற இந்த 6 5 பேரோ உங்களுக்கு எந்த ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பூத்தில் நீங்கள் ஒருங்கிணைத்து சிறப்பாக பணியாற்றணும். இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் உங்களோடு போடப்பட்டிருக்கிறவர்கள் நீங்கள் அனைவரும் அழைத்துக் கொண்டு ஒரு பூத்துக்கு போனால்தான் அந்த பூத்தில் ஒரு மரியாதை இருக்கும் உங்களுக்கு.
இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, Sivalingam, Omalur தொகுதி தேர்தல் பார்வையாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான EG Sugavanam மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து குறிப்பாக மல்லூர், இளம்பிள்ளை, அயோத்தியாபட்டினம் மற்றும் கெங்கவள்ளி ஆகிய பல்வேறு பகுதிகளில் உள்ள அதிமுக, பாமக, பாஜக மற்றும் அமமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து விலகிய சுமார் 10,000 பேர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினரும் வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு புதிதாக கட்சியில் இணைந்தவர்களை சால்வை அணிவித்து வரவேற்றார். சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான SR சிவலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காக நாள்தோறும் திட்டங்களை நிறைவேற்றி அதனை சிறப்பாக செயல்படுத்தி வருபவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்றும், குறிப்பாக மகளிர்களின் முன்னேற்றத்திற்காக இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எங்கும் இல்லாத வகையில் திட்டங்களை நிறைவேற்றி செயல்படுத்தி வருகிறார் என்றும், இதுபோன்ற திட்டங்களை கண்டு மாற்றுக் கட்சியினரும் தாய்க்கழகமாம் திமுகவை நோக்கி வருவதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை யாரும் அனாதையாக குழந்தை இருந்துவிடக்கூடாது, நான் இருக்கிறேன் உங்களுக்காக என்று சொல்லி இன்றைக்கு அன்பு கரங்கள் என்கிற அற்புதமான திட்டத்தை அந்த குழந்தைகளுக்கு மாதா மாதம் 2000 ரூபாய் அதை பேணி காப்பது, பள்ளித்தர ஏற்றுக்கொள்வது. இப்படி ஒரு திட்டம் இந்தியாவில் அல்ல உலகத்திலே இல்லாத ஒரு திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அனாதை என்ற பேச்சுக்கே இடமில்லை. இந்த திட்டத்துக்கு பேர் அற்புதமான திட்டம், அன்பு கரம் என்கிற அற்புதமான திட்டம். இப்படிப்பட்ட திட்டங்களை இந்த தாய் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் பல இயக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் எல்லாம் இந்த தாய் கழகத்திலே இணைந்து வர இருக்கிற தேர்தலில் தானும் பணியாற்றுவேன் என்று வந்திருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, Kallakurichi நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் MLA உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை பொதுப்பணித்துறையால் புனரமைக்கப்படும் நிலையில் எதிர்க்கட்சியினர் அரசியல் உள்நோக்கத்துடன் போராட்டம் நடத்தியதாக திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற 4.5 ஆண்டுகளில் திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
திருவண்ணாமலையில் எதிர்க்கட்சிகளின் செயல்பாடுகள் நகைச்சுவையாக இருப்பதாக விமர்சித்த அமைச்சர் அவர்கள், திருவண்ணாமலையில் உள்ள அதிமுகவினர் என்ன போராட்டம் நடத்துவது என்று தெரியாமல் அண்ணா சிலையை காணவில்லை என்று கூறி போராட்டம் நடத்துவது வேடிக்கையாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நகராட்சியாக இருந்த திருவண்ணாமலை மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று திராவிட மாடல் ஆட்சியில் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார்.
நம்முடைய திருவண்ணாமலை இந்த நகராட்சியில் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் இந்த ஆட்சியில பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது நகராட்சியாகத்தான் இருந்தது, மாநகராட்சியாக வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முதலமைச்சர் வைத்த உடனேயே இதை மாநகராட்சியாக ஆக்கி தந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் திருவண்ணாமலை நகராட்சியில் 46 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய பேருந்து நிலையம் ஒன்று கட்டப்பட்டு 97% கட்டப்பட்டு நிறைவடைகிற நிலையில் இருக்கிறது. முதலமைச்சருடைய தேதி இசைவு பெற்று அந்த புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படும். இதை பொறுக்க முடியாதவர்கள், எதிர்கட்சியாக இருப்பவர்கள், இதை பொறுக்க முடியாதவர்கள், நான் அப்படிதான் சொல்லுவேன். திடீரென்று பார்த்தால் ஒரு போராட்டம் என்று சொன்னார்கள். என்னடா போராட்டம் நான் பார்த்தா அண்ணா சிலையை காணவில்லை, அதற்காக போராட்டம். நான் அதை நினைத்து அதை நான் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்வதா, இல்லை இப்படிப்பட்ட எதிர்கட்சி நமக்கு கிடைத்திருக்கிறது, ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாமல் இருக்கிறது, ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு எதிர்கட்சி இல்லை என்று நான் வருத்தப்படுவதா, இல்லை நான் வேடிக்கையாக எடுத்துக்கொள்வதா என்று ஒன்றுமே புரியல. அண்ணா சிலை என்பது என்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பொதுப்பணித்துறையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணல் காந்தியடிகளின் 157வது பிறந்த நாளையொட்டி திருவண்ணாமலையில் அமைந்துள்ள காந்தியடிகள் சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மகாத்மாவின் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆகியோரும் கலந்து கொண்டு அண்ணலின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருவண்ணாமலை கோவில் மாட வீதிகளில் 14 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
கிட்டத்தட்ட 90% பணிகள் முடிந்த நிலையில் சாலைகளின் ஓரத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் மற்றும் கால்வாய் பணிகள் ஆகியவற்றை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் முடிவுற்ற நிலையில் சாலையின் தரம் மற்றும் மேலும் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை பணிகள் குறித்து அங்கிருந்த வியாபாரிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது அந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் இதுவரை யாராலும் செய்ய முடியாத பணிகளை முதலமைச்சர் தலைமையிலான திமுக அரசும் அமைச்சருமான நீங்கள் செய்துள்ளதாகவும் கூறி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது சட்டமன்ற துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, மாநில மருத்துவர் அணி தலைவர் எ.வ.வே. கம்பன், சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி, மாநகராட்சி மேயர் நிர்மலா வேல்மாறன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சென்னை அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை 4 வழித்தட உயர்மட்ட மேம்பாலம் 3.20 கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் 621 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உயர்மட்ட மேம்பால பாலத்திற்கு தேவையான இரும்பு தூண்கள், இரும்பு தூண்களின் தலைப்பகுதிகள், உத்திரங்கள் தயாரிக்கப்பட்டு வரும் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகில் அமைந்துள்ள பென்னார் இரும்பு தொழிற்சாலைக்கு சென்ற பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், பென்னார் தொழிற்சாலையில் சுமார் 1436 டன் எடை கொண்ட இரும்பு தூண்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வரும் ஒவ்வொரு இரும்பு தூண்கள் மற்றும் தலைப்பகுதிகள் பணிகள் பல்வேறு நிலையில் உள்ளதாகவும், இந்த உயர்மட்ட மேம்பால பணிகள் திட்டமிட்ட காலக்கெடுவிற்குள் முடிப்பதற்கு தினசரி கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இரும்பு தூண்கள் தயாரிக்கப்பட்டவுடன் சென்னைக்கு கொண்டுவரப்பட்டு கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அரசு செயலாளர் ரா. செல்வராஜ், நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் கு. சத்யபிரகாஷ், நெடுஞ்சாலைத்துறை சிறப்பு தொழில்நுட்ப அலுவலர் ரா. சந்திரசேகர், கண்காணிப்பு பொறியாளர் வி. சரவணசெல்வம் மற்றும் பென்னார் தொழிற்சாலையின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆகியோர் உடனிருந்தனர். சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா தொடர் நிகழ்ச்சிகளில் ஒன்றான துறைமுகம் எழும்பூர் தொகுதி இளைஞர் அணியினருக்கான பயிற்சி பாசறை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.
அப்போது பேசிய அமைச்சர் அவர்கள், திமுகவையும் வடசென்னையும் பிரித்து பார்க்க முடியாது என்றும், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த நானாக இருக்கட்டும், பிற மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் யாருக்கும் இல்லாத பெருமை வடசென்னைக்கு உள்ளதாகவும், காரணம் 1949ஆம் ஆண்டு திமுக பிறந்த இடம் வடசென்னை என்று தெரிவித்த அமைச்சர் அவர்கள், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தளபதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று 5 தலைமுறைகளை கொண்ட இயக்கமாக திமுக உள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டிற்கு இன்னும் பல ஆண்டு காலம் உழைக்க வேண்டும் என்பதால் தான் 5ஆம் தலைமுறையாக முதலமைச்சரால் உதயநிதி ஸ்டாலின் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் அவர்கள், இளைஞர் அணியினர் கொள்கை ரீதியாக வளர்ந்தால்தான் நீண்ட காலம் தாக்குப்பிடிக்க முடியும் என்று கூறினார். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிறந்த தான் தலைமைச் செயலகத்தில் அமைச்சராக இருப்பதற்கு மாணவர் அணியில் இருந்து கொள்கை மூலமாக வார்க்கப்பட்டதுதான் காரணம் எனவும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.
எங்களுக்கு வெளிநாட்டுக்கு நாங்க போகணும், எங்க வீட்டு பிள்ளைகள் படிச்சிருக்கிறான், இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறான், டாக்டர் படிச்சிருக்கிறான், ஜெர்மனுக்கு போகணும், அமெரிக்காவுக்கு போகணும், ஜப்பானுக்கு போகணும் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு இணைப்பு மொழி தேவை, அது ஆங்கிலம் இருந்தால் போதும் என்று இருமொழி கொள்கை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அண்ணன் கலைஞர் அதை கட்டி காத்தார்கள். அதே வழியிலே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதியார் அவர்கள் எங்கள் கொள்கையும் இருமொழி கொள்கை என்று சொல்லுகிறார்கள்.
உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக கழக நிர்வாகிகளை கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வந்தவாசி மற்றும் அரூர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட கழக நிர்வாகிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த நிகழ்வின் போது பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொண்டு விழா பேருரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வைக்கம் வெற்றி விழா நூற்றாண்டு நூலினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட, நூலினை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பெற்றுக் கொண்டார்.
சென்னை அயனாவரத்தில் தமிழ்நாடு மனநல மருத்துவம் மற்றும் நரம்பியல் நிறுவனத்தின் புதிய கட்டடப் பணிகள் 90 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருகிறது. கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை 3.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை பொங்கல் திருநாளுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டு பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக கூறினார்.
3.20 கிலோமீட்டர் தூரத்துக்கு உயர்மட்ட பாலத்தை அண்ணா சாலையில் அமைப்பது என்று போடப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குது. பொங்கலுக்குள்ளே இதை முடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு இலக்கு அமைத்துக் கொண்டு எங்கள் துறையை சார்ந்த தலைமை பொறியாளர், அது மாதிரி டிசைன் எல்லாமே, குவாலிட்டி கண்ட்ரோல் எல்லாமே ஒன்றா டீமாக ஒர்க் பண்ணின்னு இருக்கிறோம். இரும்பு பாலம் இது. அதனால் 5 இடங்களில், இந்தியாவில் 5 இடங்களில் ஸ்ட்ரெச்சர் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதைத் தொடர்ந்து கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ரெட்டேரி சந்திப்பில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். மேலும் செந்தில் நகரில் கட்டப்பட்டு வரும் நடை மேம்பாலத்தின் கட்டுமான பணிகளையும் பார்வையிட்டார். ஆய்வின் போது அமைச்சர் PK. Sekarbabu, mayor Priya Rajan உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.